Ranipet மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு காணொலி பிரச்சார வாகனம் மற்றும் விழிப்புணர்வு ஊர்வல நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கி விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் காணொலி வாகனத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மழைநீர் சேகரிப்பு குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஊர்வல பேரணியில் பங்கேற்றார். முக்கிய சாலைகள் வழியாக இந்த ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ranipet நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய நிர்வாக பொறியாளர் பர்குணன், உதவி நிர்வாக பொறியாளர் குமரவேல், உதவி பொறியாளர் ஜெயப்பிரியா மற்றும் அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.